நான் இன்று ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கலைஞர்களின் கற்பனை ஆற்றல் அனைத்தையும் நேரில் காண ஒரு நாடுகாண் பயணியாக வந்திருக்கிறேன். அது பொலனறுவையில் உள்ள கல்விகாரை, கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு அதிசயமாகும்.
எனது பொலனறுவ பயணத்தின் போது நகரின் பழைய கல் மதில்கள் கண்ணில் பட்டவுடன் என் மனசு ஒரு கணம் குளிர்ந்தே விட்டது. இன்று நான் ஒரு சுற்றுலா பயணியே அல்ல, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அரசர்களின் வரலாற்றின் பிரதான வாசல் அது. அரண்மனை தொகுதியை நோக்கி நடந்து சென்றபோது காற்றிலே ஒரு வகை மௌனத்தை உணர்ந்தேன். அது சாதாரண அமைதியே அல்ல, அது ஒரு நித்திய ஒலியற்ற குரல். இலங்கையின் வரலாற்றில் பொலனறுவ ஒரு முக்கியமான இடமாக விளங்குகிறது. நாட்டின் மையத்தில் அமைந்துள்ள இந்த நகரம் பண்பாடு, அரசியல் மற்றும் ஆற்றல் வளங்களின் மையமாகவே இருந்தது. சிற்பக்கலை, நீர்ப்பாசன அமைப்புகள் மூலம் அதன் முக்கியத்துவம் அங்கே வெளிப்பட்டது.
Polonnaruwa City. Polonnaruwa City is an ancient city of Sri Lanka with historical significance. It was the capital of Sri Lanka after Anuradhapura. Polonnaruwa became an important place during the reign of Rajaraja Chola in the eleventh century A D. Later, during the reign of Parakramabahu Maharaja, the city gained glory. A large lake called Parakrama Samudra was built in Polonnaruwa. It is still a great help in irrigation projects. The Kalvihares and statues in the city are evidence of the ancient art, sculpture, and architecture of Sri Lanka. Polonnaruwa is a great heritage city that reflects the history, culture, and golden age civilization of Sri Lanka.
Polonnaruwa முதலில் ஏழாம் நூற்றாண்டில் சிறிய கிராமமாக இருந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் பதினோராம் நூற்றாண்டில் அஜீதபாலா மற்றும் பராக்கிரமபாகு போன்ற அரசர்களின் ஆட்சியினால் இது முழுமையான தலைநகரமாக மாறியது. கலை, கட்டிட கலாச்சாரம் போன்றவற்றை நோக்கினால் பொலனறுவ நகரில் பல்வேறு சிற்பங்கள், கோவில்கள் காணப்படுகின்றன. விவசாயம், வணிகம், நீர்ப்பாசன திட்டங்கள் நகரத்தின் சீரான வளர்ச்சிக்கு உதவி இருக்கின்றன.
இதுதான் மன்னர் பராக்கிரமபாகுவின் அரண்மனை. பன்னிரண்டாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. இதில் ஏழு மாடிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது அதன் சிதிலங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. அரண்மனைக்குள் நுழைந்த போது தூண்களின் இடைவெளிகளில் காற்று மெதுவாக வீசியது. அது வரலாற்றின் மூச்சு என்று உணர்ந்து கொண்டேன். ஒவ்வொரு தூணிலும் காலத்தின் கையொப்பம் காணப்பட்டது. சில இடங்களில் பாறைகள் வட்டமாகவும் சில இடங்களில் சிறு குறிப்புகள் தெளிவாகவும் காணப்பட்டன. நிசங்கமல்ல மன்னனால் அமைக்கப்பட்ட பௌத்த மதம் சார்ந்த கட்டிடம் இது. இதன் காரணமாக இம்மண்டபத்தினை நிசங்கலதா மண்டபம் என அழைக்கிறார்கள். இம்மண்டபத்தின் சில பகுதிகளே தற்பொழுது மிஞ்சியுள்ளது. இதன் விசேட அம்சமாக காணப்படுவது மண்டபத்தில் காணப்படும் தாமரை தண்டின் வடிவில் அமைந்துள்ள கலைநயம் மிக்க எட்டு தூண்களாகும். இவை ஒவ்வொன்றும் ஏழு அடி உயரமுடையவை. இத்தூண்கள் கீழிருந்து மேல்நோக்கி செல்லும் போது தாமரையைப் போல் சிறிதாக செல்கிறது. தூணின் இடையிடையே தாமரை இலை போன்ற வடிவில் செதுக்கப்பட்டும் காணப்படுகிறது. தாமரை தண்டின் அமைப்பில் உயிரோட்டமாக அமைவதற்காக சிற்பி இத்தூண்களை மூன்று வளைவுகளுடன் செதுக்கியுள்ளார். மிகவும் கவனமாகவும் தெளிவாகவும் உள்ளத்தை கவரும் வகையில் கருங்கற்களில் தாமரை தண்டு செதுக்கப்பட்டுள்ளமையானது மிகவும் கடினமான வேலைதான். இதன் கூரை தற்பொழுது அங்கே இல்லை. அது மரத்தால் அமைக்கப்பட்டதால் காலத்தால் அழிவடைந்திருக்கலாம். நிசங்கலதா மண்டபத்தின் தரையில் கற்கள் பதிக்கப்பட்டு கட்டிடத்தின் அடிப்பாகத்தில் மனித உருவங்கள் வணங்குவது போன்று செதுக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபத்தின் நடுவில் வணங்குவதற்காக நீர்க்குமிழி வடிவ தாதுகோபம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றுடன் இம்மண்டபத்தில் சிம்மாசனம், காவற்கல், சந்திரவட்டக்கல் என்பனவும் உள்ளது. இம்மண்டபத்தினை சுற்றி கற்களால் ஆன வளைவு அலங்கரிக்கப்பட்டு காணப்படுகிறது. இந்த கல் வளைவானது தூண்களாலும் குறுக்கு தூண்களாலும் அமைக்கப்பட்டுள்ளது. இவை சாஞ்சியில் உள்ள தூபியின் அமைப்பில் காணப்படுகிறது. நிசங்கலதா மண்டபமானது நிசங்கமல்ல மன்னனால் சமய சம்பந்தமான தேவைக்காகவே கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது.
இந்த இடம் ஒரு காலத்தில் மன்னரின் சபை அரங்கமாக இருந்ததாம். அங்கிருந்து வெளியேறும் ஒவ்வொரு நிழலும் ஒரு நம்பிக்கையின் வடிவமாக தோன்றியது. பராக்கிரமபாகு மன்னர் இங்கே இருந்து நாடு முழுவதும் நீர்த்தேக்கங்களை அமைக்க உத்தரவிட்டார். ஒரு துளி நீரும் வீணாக செல்லக்கூடாது என்று அந்த வரியை நான் ஏற்கனவே வரலாற்று புத்தகத்தில் படித்திருந்தேன். ஆனால் அந்த சொற்கள் அந்த இடத்திலே காற்றிலே கேட்பது போலவே இருந்தது.
பராக்கிரமபாகுவின் ஆட்சியில் பொலனறுவை உலகின் சிறந்த நகரங்களில் ஒன்றாக இருந்திருக்கிறது. ஒரு மன்னர் உருவாக்கிய நகரம் இவ்வளவு காலம் நிலைத்து நின்றிருக்கிறது. அவர் உயிர்விட்ட பிறகும் இவ்வளவு நினைவுகள் வாழ்ந்திருக்கின்றன. அப்படியென்றால் மனிதன் வாழ்வின் உண்மையான இலக்கு என்ன? பொலனறுவை எனக்கு பதில் சொல்லவில்லை. ஆனால் அந்த கற்களின் மௌனம் பல விடயங்களை உணர்த்தியது. நான் அங்கிருந்து நடந்தபோது பின்னால் பார்த்தேன். அந்த கற்தூண்களின் நிழல் சூரிய ஒளியில் பரவிக்கொண்டிருந்தது. அது என் நிழலோடு கலந்து ஒன்றாக மாறியது. பொலனறுவை அரண்மனை அது ஒரு உயிர் வாழும் வரலாற்று நூல். தலதா மழுவ காலமொளிரும் அந்த தருணத்தில் தலதா மழுவ எனப்படும் இடத்திற்கான நுழைவாயில் என் கண்ணுக்குள் விழுந்தது. இந்த இடங்களில் ஒவ்வொரு சிதிலும் ஒரு கதை சொல்கிறது. பொலனறுவையின் தலதா மழுவ பௌத்தத்தின் பொற்கால சின்னமாகும். இலங்கையின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள பொலனறுவை சிங்கள அரசர்களின் இரண்டாம் தலைநகரமாக விளங்கியிருக்கிறது. அனுராதபுரம் வீழ்ந்த பின்னர் பொலனறுவை அரசியல், மதம், கலாசாரம் ஆகிய துறைகளில் புதிய உயிர் பெற்று நிலைத்து நின்றிருக்கிறது. இந்நகரின் இதய பகுதியில் அமைந்துள்ள தலதா மழுவா என்பது இலங்கையின் பௌத்த வரலாற்றின் மிக புனிதமான ஒரு இடமாகும்.
அனுராதபுர இராச்சியம் வீழ்ச்சியடைந்த பின்னர் தந்ததாது எனப்படும் புத்தரின் புனித சின்னங்களில் ஒன்றான அவரது பல் பொலனறுவை இராச்சியத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்காகவே அப்புனித பொருளான பல்லை பாதுகாப்பாக வைக்கவும் வழிபடவும் தலதா மழுவ அல்லது தலதா மாளிகாவ என்ற கட்டடத் தொகுதி உருவாக்கப்பட்டது. இது அந்த காலத்தில் பௌத்த சடங்குகள் நடைபெறும் மையமாகவும் அரசர்களின் மத ஆட்சியை காட்டும் அடையாளமாகவும் இருந்திருக்கிறது. தலதா மழுவ என்பது பல முக்கிய பௌத்த கட்டடங்களை ஒருங்கிணைத்த ஒரு தொகுப்பு ஆகும். இங்கு காணப்படும் கட்டடங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி வரலாற்று பெருமையையும் கலை பண்புகளையும் கொண்டு காணப்படுகின்றன. முதலாவது அட்டதாகே எனப்படும் பொலனறுவையின் மிகவும் பழமையான பல் அவயவ கோவில் கிறிஸ்துவுக்கு பின்னர் பதினோராம் நூற்றாண்டில் விக்ரமபாகு என்ற மன்னனால் கட்டப்பட்டிருக்கிறது. அட்டதாகே என்றால் எட்டு தளங்களை கொண்ட கோவில் என்பது அதன் பொருளாகும். இதுவே பல் அவயவம் முதன் முதலில் வைக்கப்பட்ட இடமாக நம்பப்பட்டு வருகிறது. கட்டதாகே என்பது பொலனறுவை இராச்சியத்தின் முதலாவது மன்னனாக கருதப்படும் முதலாம் விஜயபாகு மன்னனை அடுத்து வந்த மகா பராக்கிரம பாகு என்ற மன்னனால் புத்தரின் புனித சின்னமாக கருதப்படும் பல்லை வைப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு கட்டடமாகும். இதிலே கற்சிற்பங்களும் புத்தரின் சிலைகளும் நிறைந்து காணப்படுகின்றன. இதன் பெயர் அறுபது அறைகள் கொண்ட கோவில் என பொருள்படுகிறது. இதனை அடுத்து பொலனறுவையின் ஒரு அழகிய சிற்பக்கலை படைப்பின் வெளிப்பாடாக விளங்குவது வட்டதாகே என்பதாகும். வட்ட வடிவில் அமைந்திருக்கும் இந்த கட்டடம் சுற்றிலும் தூண்களும் நடுவில் புத்தர் சிலையுடனான பல் அவயவ மண்டபமும் கொண்டு காணப்படுகிறது. இது சிங்கள கலை பண்பாட்டின் உச்சநிலை என போற்றப்பட்டு வருகிறது.
அடுத்ததாக பொலனறுவையில் காணப்படும் மிக முக்கியமான ஒரு கல்வெட்டாக கல்பொத்த எனப்படும் கல்வெட்டு காணப்படுகிறது. பொலனறுவை இராச்சியத்தின் இறுதி சிறந்த மன்னனாகவும் இந்தியாவிலே உள்ள கலிங்க நாட்டு வம்சத்தை சேர்ந்தவனாகவும் கருதப்படும் நிசங்க மல்லன் என்ற மன்னனால் உருவாக்கப்பட்ட இந்த கல்வெட்டு இலங்கையிலேயே வெளியிடப்பட்ட கல்வெட்டுகளில் மிகவும் பெரியதாக கருதப்படுகிறது. இதில் அவரது பெருமைகள் மற்றும் அரச சாதனைகள், பௌத்தத்திற்கான அர்ப்பணிப்புகள் ஆகியவை எழுதப்பட்டுள்ளன. இதனை கல் புத்தகம் எனவும் அழைக்கிறார்கள். நிசங்கலதா மண்டபம் என்பது தாமரை தண்டுகளின் வடிவில் வடிவமைக்கப்பட்ட கற்தூண்கள் கொண்ட ஒரு சிறந்த மண்டபமாகும். இது நிசங்கமல்ல மன்னரின் தனிப்பட்ட வழிபாட்டு தலமாக இருந்ததாக நம்பப்படுகிறது. மத பண்பும் ஆன்மீக முக்கியத்துவமும் தலதா மழுவ பௌத்த மதத்தின் புனித சின்னமாக இருந்திருக்கிறது. பல்லவயவம் புத்தரின் உடலின் பகுதி என்பதால் அதை பாதுகாப்பது அரசரின் கடமை என கருதப்பட்டிருக்கிறது. இன்று தலதா மழுவ சிதிலங்களாக இருந்தாலும் அதன் கலையான மதப்பெருமை இன்னும் நிலைத்து கொண்டுதான் இருக்கிறது. கற்தூண்கள், புத்தர் சிலைகள், கல்வெட்டுகள் அனைத்தும் இன்னும் தெளிவாக காணப்படுகின்றன. இது தற்பொழுது பொலனறுவை தொல்பொருள் பூங்காவின் முக்கிய பகுதியாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் இதனை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. தலதா மழுவ என்பது இலங்கையின் பௌத்த வரலாற்றின் ஒரு தங்க பக்கமாகும். இது அரசர்கள், மதம், கலை, கட்டடவியல் ஆகிய அனைத்தையும் இணைக்கும் ஒரு சின்னமாகும். பராக்கிரம பாகுவும் நிசங்கமல்லன் என்ற மன்னரும் இதனை பாதுகாத்ததன் மூலம் பௌத்தத்தின் பெருமையை உயர்த்தி பொலனறுவையை இலங்கையின் கலாசார இதயமாக மாற்றியிருக்கிறார்கள். இன்றும் தலதா மழுவ அதன் சிதிலங்களுடனே பழைய இலங்கையின் செழிப்பு, பக்தி, கலைநயம் ஆகியவற்றின் நிழலாக திகழ்கிறது.
பொலனறுவையின் தலதா மழுவ சிதிலங்களை பார்க்கும் அனுபவம் ஒரு சாதாரண சுற்றுலாவல்ல, மாறாக அது மனதை வியக்கச் செய்யும் ஒரு வரலாற்று பயணமாக அமையும்.
இந்த இடம் ஒரு காலத்தில் மன்னரின் சபை அரங்கமாக இருந்ததாம். அங்கிருந்து வெளியேறும் ஒவ்வொரு நிழலும் ஒரு நம்பிக்கையின் வடிவமாக தோன்றியது. பராக்கிரமபாகு மன்னர் அங்கே இருந்து நாடு முழுவதும் நீர்த்தேக்கங்களை அமைக்க உத்தரவிட்டார். ஒரு துளி நீரும் வீணாக செல்லக்கூடாது என்ற அந்த வரியை நான் ஏற்கனவே வரலாற்று புத்தகத்தில் படித்திருந்தேன். ஆனால் அந்த சொற்கள் அந்த இடத்திலே காற்றிலே கேட்பது போலவே இருந்தது. இலங்கையின் வரலாற்றில் பொலனறுவ யுகம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த காலம் நாட்டின் அரசியல், பொருளாதாரம், மதம், கலை ஆகிய துறைகளில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியது. இதில் குறிப்பிடத்தக்க இரண்டு ஆட்சியாளர்கள் பராக்கிரமபாகு, மற்றவர் நிஸ்ஸங்கமல்ல. இருவரும் பொலனறுவையின் சிறப்பை உயர்த்தியவர்களாக இருந்தாலும் அவர்களின் ஆட்சி நோக்கங்கள், கொள்கைகள், சாதனைகளில் வேறுபாடுகள் இருக்க காணப்பட்டன. பராக்கிரமபாகு மகாராஜா வளர்ச்சியின் சின்னம். பராக்கிரமபாகு கிறிஸ்துவின் பின் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வரை ஆட்சி செய்தார். அவர் இலங்கையின் பல பிரதேசங்களை ஒன்றிணைத்து நாட்டை ஒருங்கிணைந்த பேரரசாக மாற்றியவர். அவரது ஆட்சியின் முதன்மை நோக்கம் நாட்டின் வளமும் மக்களின் நலமும் தான். அவர் விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்திற்கு சிறப்பான முக்கியத்துவம் கொடுத்தார். அவரது புகழ்பெற்ற உருவமாக்கமான பராக்கிரம சமுத்திரம் இன்று வரை இலங்கையின் பெருமையாக திகழ்கிறது. இது பெரும் அளவில் நீரை சேமிக்கும் ஒரு நீர்ப்பாசன திட்டம். அவர் கூறிய ஒரு துளி நீரும் கடலுக்கு வீணாக செல்லக்கூடாது, அது நாட்டின் பயனுக்கு பயன்பட வேண்டும் என்ற கூற்று அவரது ஆட்சியின் கொள்கையின் அடையாளமாகும். அவர் பௌத்த மதத்திற்கு ஆதரவளித்தாலும் மற்ற மதங்களையும் மதித்தார். நிர்வாகத்தில் திறமையும் அரசியலில் சீர்திருத்தங்களும் மேற்கொண்டு பொலனறுவாவை ஒரு செழிப்பான தலைநகரமாக மாற்றினார்.
பொலனறுவை காலத்தின் கலைப்படைப்புகளில் ஓர் உயர்ந்த உன்னத சின்னமாக கருதப்படுவது ரன்கொத் விகாரை என்பதாகும். பொலனறுவை இராச்சியம் சிங்கள அரசர்களின் இரண்டாவது தலைநகரமாக விளங்கியிருக்கிறது. அனுராதபுர இராச்சியம் வீழ்ச்சி அடைந்த பின்னர் பொலனறுவை இராச்சியம் மதம், கலை, கலாசாரம் ஆகிய துறைகளில் புத்துயிர் பெற்று திகழ்ந்திருக்கிறது. அந்த காலத்தின் பௌத்த கலைநயத்தையும் மதப்பற்றுமிக்க ஆட்சியையும் வெளிப்படுத்தும் சிறந்த சின்னமாக ரன்கொத் விகாரை திகழ்கிறது. இது கிறிஸ்துவுக்கு பின்னர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் நிசங்க மல்லனால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்தியாவில் இருந்து வந்த கலிங்க வம்சத்தை சேர்ந்தவனான நிசங்க மல்லன் தன்னை சிங்கள பௌத்த அரசின் உண்மையான வாரிசாகவும் பௌத்தத்தின் பாதுகாவலனாகவும் காட்டிக்கொள்ள வேண்டிய தேவை இருந்திருக்கிறது. எனவே இதனை நிரூபிக்கும் வகையிலும் பௌத்த மக்களின் சவால்களையும் எதிர்ப்புகளையும் தாக்குப்பிடிக்கும் வகையிலையும் இந்த ஆலயத்தை கட்டியிருப்பதாக நம்பப்படுகிறது. இதை விடவும் அவர் பல ஆலயங்கள், மண்டபங்கள், கல்வெட்டுக்கள், ஸ்தூபிகள் ஆகியவற்றை உருவாக்கியிருக்கிறார். ரங்கொத் என்பது சிங்கள மொழியில் தங்க கூம்பு என பொருள்படுகிறது. அதாவது தங்க தூண் கொண்ட ஸ்தூபம் என்பது இதன் பொருளாகும். இது ஆரம்பத்தில் தங்க கதிர்களைப் போல் மினுக்கிய கூம்பை உடைய புனித ஸ்தூபமாக இருந்திருக்கிறது. ரங்கொத் விகாரை முழுவதும் சிகப்பு கற்களால் கட்டப்பட்ட ஒரு விகாரையாகும். அனுராதபுரத்தின் ருவான்வெலிசாய தூபியின் வடிவத்தை பின்பற்றி இந்த ஸ்தூபத்தின் அடிப்பகுதி பல அடுக்குகளாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அடுக்கிலும் வழிபாடு செய்ய சுற்றி நடப்பதற்கான நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. நான்கு திசைகளிலும் முக்கிய வாயில்கள் உள்ளன. ஸ்தூபத்தை சுற்றி சிறிய வழிபாட்டு மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளன. இதனால் இது பௌத்த மதத்தின் திருவிழாக்கள் மற்றும் சடங்குகள் நடைபெறும் மையமாக விளங்கியிருக்கிறது. நிசங்கமல்ல மன்னர் இதை புத்தரின் புனித அவயவங்களை வைக்கவும் வழிபடவும் கட்டியதாக நம்பப்படுகிறது.
இது அவரது ஆட்சியின் மதப்பற்று மற்றும் அரச நம்பிக்கையின் அடையாளம் சின்னமாகும். இங்கு பௌத்த சடங்குகள், பிரார்த்தனைகள் மற்றும் பல்லவய வழிபாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. மன்னர் தாமே இங்கு வந்து வழிபாடுகளில் ஈடுபட்டதாக கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. இன்றைய நிலையில் ரன்கொத் விகாரை பொலனறுவை தொல்பொருள் பூங்காவின் மைய பகுதியாக திகழ்கிறது. இதன் ஸ்தூபம் சிதிலடைந்திருந்தாலும் அதன் அடிப்படை வடிவம், கல் நடைபாதைகள், சுவர்கள் அனைத்தும் தெளிவாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ரன்கொத் விகாரை என்பது நிசங்கமல்ல மன்னரின் மதப்பற்று மற்றும் கலைநயம், பொலனறுவை யுகத்தின் செழிப்பு என்பவற்றை வெளிப்படுத்தும் ஒரு மாபெரும் நினைவு சின்னமாகவும் ஆவணமாகவும் கருதப்படுகிறது. அனுராதபுரத்தின் பாரம்பரியத்தை தொடர்ந்தும் புதிய கலை வடிவமைப்புகளை உருவாக்கி அதன் சிறப்பு பௌத்த கலையின் உன்னதத்தை சித்தரிக்கிறது. இன்று கூட அதன் அமைதியான பரப்பில் நின்று பார்ப்பவர் பழைய இலங்கையின் பொற்காலத்தின் மகத்துவத்தையும் செழிப்பையும் உணர முடியும். ரன்கொத் விகாரை கல்வடிவில் நிறைந்த அழகும் பெருமையும் கொண்ட ஒரு வரலாற்று பெரும் சின்னமாகும்.